கனேடிய விமான நிலையங்களில் அமெரிக்க முன் அனுமதி சேவைகள் நீக்கப்பட்டால் கனேடிய பயணிகள், விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்கள் ஆகிய தரப்பினர் கூடுதல் கட்டணங்களை பெறக்கூடும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த முன் அனுமதி சேவைகள் பயணிகள் விமானம் ஏறுவதற்கு முன் கனடாவில் அமெரிக்க சுங்க சோதனைகளை நிறைவேற்ற அனுமதிக்கின்றன. இது அமெரிக்காவில் பரபரப்பான விமான நிலையங்களில் நேரத்தை சேமிக்கிறது. Toronto, Vancouver, Montreal, Calgary, Edmonton, Ottawa, Halifax மற்றும் வின்னிபெக் ஆகிய இடங்களில் உள்ள விமான நிலையங்களில் இந்த சேவை உள்ளது. எனினும் இந்த சேவை செயற்பட அமெரிக்க அரசாங்கத்துக்கு பணம் செலவாகும் என்றும் அது நிதி ரீதியாக சாத்தியமானதாக இல்லாவிட்டால் மாற்றங்கள் செய்யப்படலாம் எனவும் அமெரிக்க தூதர் பீட் ஹாக்ஸ்ட்ரா தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்க ஏர் கனடா மற்றும் வெஸ்ட்ஜெட் போன்ற விமான நிறுவனங்கள் பயணிகளை ஈர்க்க முன் அனுமதிகளை நம்பியுள்ளன. இந்த சேவை இல்லாமல் போனால் விமான முன்பதிவுகளை பாதிக்கலாம் என்பதோடு விமான நிலைய வருவாயும் குறைவடையும். குறிப்பாக டொரண்டோ, வான்கூவர் மற்றும் மொன்ட்ரியலில் உள்ள பெரிய விமான நிலையங்களின் வருவாய் பாதிக்கப்படும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். விமான நிலையங்களில் முன் அனுமதி அதிக இடத்தை எடுத்துக்கொண்டாலும் அது சுற்றுலா மற்றும் எல்லை தாண்டிய பயணத்தை ஊக்குவிக்கிறது. இது இல்லாமல் கனேடிய பயணிகள் அமெரிக்க பயணங்களை தவிர்க்கலாம். அதே நேரத்தில் விமான நிலையங்கள் குறைவான விமானங்களால் வருவாயை இழக்க நேரிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.